வணக்கம் விவசாய நண்பன். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரி சாகுபடியில் பூச்சி மேலாண்மை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிடணும். நம்ம கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டோம்னா பார்த்திங்கன்னா கத்திரி செடிகளை அதிக சேதத்தை பார்த்திங்கன்னா ஏற்படுத்திடும். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 15 நாளில் பார்த்திங்கன்னா கன்று வச்சு நம்ம வந்து ஒரு டோஸ் மருந்து கொடுத்துடணும். அது என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொபனப்பா சைப்பர், அது கூட பார்த்திங்கன்னா இமாமெத்தின், அதுக்கப்புறம் ஒரு டானிக் கொடுத்துடணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்நெட்டின், அதாவது என்பிகே. இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் 3 சத்து இருக்குது. அது என்னென்ன சத்துன்னு பார்த்தீங்கன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இது மூணுமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம இலை மூலமாக நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா ரிசல்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆல்நைட்டின் இது பார்த்திங்கன்னா நம்ம உரத்து கூடயும் கலந்து வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு டானிக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் வடிவில் தான் வரும். இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பேக் பார்த்திங்கன்னா 150 ரூபா. நம்ம ஒரு டேங்க்கு பார்த்திங்கன்னா ப்ரொப்பனப்பா சைப்பர் பார்த்திங்கன்னா 45 மில்லி, அதுக்கப்புறம் இமாமெத்தின் பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல்நைட்டின் ஒரு 50 கிராம். இது வந்து 15 லிட்டர் டேங்க்கு உள்ள அளவு. நம்ம ஆரம்பத்தில் பூச்சிகளை பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நம்ம கத்திரி சாகுபடியை வந்து நம்ம அதிக லாபம் பெறலாம். நம்ம ஆரம்பத்தில் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம பூச்சி மேலாண்மை விட்டுட்டோம்னா அது பார்த்திங்கன்னா நம்ம கத்திரி செடிகளே பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம மகசூல் வந்து எடுக்க முடியாது கத்திரியில். முதல்ல பார்த்திங்கன்னா பூச்சி கட்டுப்பாடு, அதுக்கப்புறம் களை கட்டுப்பாடு. ஆரம்பத்திலே நம்ம இது ரெண்டையுமே நம்ம கட்டுப்படுத்தினோம்னா நம்ம கத்திரிக்காய் சாகுபடியில் பார்த்திங்கன்னா அதிக லாபம் எடுக்கலாம். நம்ம இது ரெண்டையுமே கட்டுப்படுத்தினோம் பார்த்திங்கன்னா நம்ம கத்திரி சாகுபடியில் பார்த்திங்கன்னா நம்ம அதிக லாபம் எடுக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா நம்ம கத்திரி சாகுபடியில் பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய் வந்து காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 15 நாள் 15 நாள் இடைவெளியில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டோஸ் மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்படி கொடுத்தா மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காயில் வந்து காய் புழுக்களையும் கட்டுப்படுத்த முடியும், தண்டு புழுக்களையும் கட்டுப்படுத்த முடியும். சரிங்க விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, உங்களுக்காண்டி அடுத்த வீடியோ போடுறேன்.